அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு சாதகமாகவும் சீமானுடைய அரசியலுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் தனக்கு எதிரியாக கருதக்கூடியது இரண்டே கட்சிகள் தான் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாஜக மற்றும் காங்கிரஸ் அப்படின்னே சொல்லலாம். திமுக கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு அடுத்தபடியாக தான் சீமான் அவர்கள் எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா காங்கிரஸ் தான் தன்னுடைய இனத்தை அழிச்ச கட்சி அப்படின்றதுனாலையும் அதற்கு உதவி பண்ணது தான் திமுக அப்படின்ற காரணத்தினால என்னுடைய முதல் எதிரி காங்கிரஸ், இரண்டாவது எதிரியாக தான் நான் திமுக கட்சியை பார்க்குறேன் அப்படின்றதான் சீமான் அவர்கள் ரொம்ப நாளாகவே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உணர்வாக இருந்துட்டு இருக்கு. இதுல தற்போது நம்ம அனைவருமே ஆச்சரியப்படுற வகையில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனை தெரியாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் அவங்கள கடுமையாக கலாய்க்கிறதுக்குன்னே ஒரு பெரிய கூட்டமே இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய அறிவை கண்டு நான் வியக்கிறேன் அப்படின்னு சீமான் பல இடங்களில் சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு மருத்துவர் அப்படின்ற காரணத்தினாலையும் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேச்சில் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. அண்ணாமலை போன்று ரொம்ப அறிவுஜீவியாக பேசாம எல்லா விஷயத்தையுமே ஆக்கப்பூர்வமாக பேசுறதுனால அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் மேல நான் ஒரு பெரிய மரியாதையை வச்சிருக்கேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு ஒரு நன்றி கடன் செலுத்துற வகையிலேயோ அல்லது சீமான் பேசியிருக்கக்கூடிய அரசியல் பிடிச்சோ தமிழிசை சவுந்தரராஜன் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக நாங்க சொல்லிட்டு இருக்கிறதா தற்போது சீமானும் சொல்லியிருக்காரு. அவரு எங்களுடைய ஒரு டீம்மேட் போல செயல்படுறாரு அப்படின்னும். ஏன்னா நாங்களும் ரொம்ப காலமாக பெரியாரை மட்டுமே தூக்கி பிடிச்சி பேசாதீங்க, பெரியாரும் உதவி இருக்காரே தவிர பெரியாரை மட்டுமே புகழணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்கோம். தற்போது நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அதையே சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது அவர் எங்களோட ஒரு பார்ட்னர் மாதிரி தான் செயல்படுறாரு அப்படின்றது புரிய வருது. இப்போவாச்சும் சீமான் அவர்கள் உணர்ந்தாரே அப்படின்றதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கு அப்படின்றது தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது பதிவிட்டிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், பாஜக கட்சி ஆரம்பத்திலிருந்தே சீமானோட இணையறதுக்கு தான் துடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்திற்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.